Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தடுமாற்றத்திற்கு இடம் கொடாதீர்கள். ஆதார வசனம் பிலிப்பியர் 1:28-29. நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டு போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாய் இருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலே. விசுவாச வீரர்களை, இந்த செய்தியை கேட்டதும் பிலிப்பியர் 1:27 வசனத்தையும் 29வது வசனத்தை இணைத்து இந்த 28வது வசனத்தோடு வைத்து பாருங்கள். இந்த செய்தி மூலம் கிடைத்த அனுகூலத்தை காட்டிலும் இன்னும் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். வேதத்திலுள்ள வசனங்களை திரும்ப திரும்ப படியுங்கள். ஒவ்வொரு முறை வித்தியாசமான பல உண்மைகள் புரிய வரும். ஏனெனில் வசனத்திற்குள் ஜீவன் இருக்கிறது, அது ஒளியாய் இருக்கிறது. சூழ்நிலைக்கு தக்கவாறு உங்களோடு பேசும், வார்த்தை உங்களோடு பேசும். இங்கே பவுல் குறிப்பிடுவது, நீங்களும் நானும் சத்தியத்தை அறிய அறிய, விசுவாசத்தின் மகிமை புரிய புரிய, அதை நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாகும் போது சாத்தான் இந்த விசுவாசத்திற்கு, கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு எதிர்ப்பான். உண்மை போல பேசுவான், சூழ்நிலையை காட்டி பேசுவான். ஆதியாகமம் 3:4-5 வசனங்களை பொய் பேசி வஞ்சித்தது போல. வஞ்சகம், வஞ்சித்தல் என்பது பொய்யை உண்மை போல காட்டி நம்ப வைத்து முடிவெடுக்க வைத்து நடத்தி பின் அதில் ஏமாந்து போவார்களே, அப்பொழுதுதான் தெரியும் நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்று. நாம் விசுவாசத்தில் உறுதியாய் அர்ப்பண வாழ்வில் நிலைத்து இருப்போம் என்றால், தேவனோடு உள்ள உறவில் துண்டிக்கப்படாமல் இருப்போம் என்றால், நமது வாழ்வு ஜெபமாகவே, அதாவது ஜெப சிந்தனையிலே இருப்போம் என்றால் நம்மை ஒருவனும் வஞ்சிக்க முடியாது. சோதனைகள் வரும்போது இது நமக்கு தண்டனை என்று எடுத்துக்கொள்ளாமல் யோபுவை போல, இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும், யோபு 5:17 இப்படி சொல்லுவோம். மருளுவது என்பது தடுமாற்றம், தடுமாற்றம் அடைவது, சந்தேகமும் பயமும் சேர்ந்து கொள்வது. இது யாவருக்கும் வரும், வந்து வந்து போகும். ஆவியில் முதிர்ச்சியும் தேர்ச்சியும் உள்ளவர்கள் இப்படிப்பட்ட உணர்வு வந்தவுடன் சுதாரித்துக் கொள்வார்கள். ஓ, சாத்தான் குட்டையை கலக்கிவிட்டான் என்று. எப்படி என்றால், தடுமாற்றம், பயம், சந்தேகம் இவற்றை கர்த்தர் கொடுக்கவில்லை. அவர் கொடுக்காத உங்கள் மனதில் வந்தால் அது எதிரியின் சாத்தான் போட்ட போஸ்ட். கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. பயப்படாதே என்று 365 முறை வேதத்தில் எழுதி வைத்தவர் சொன்னவர் பயத்தை கொடுப்பாரா? அவர் வார்த்தையில் மாறுபடுகிறவர் அல்ல. வேதத்தில் உள்ள சாட்சியை பாருங்கள், பின் உலகத்தில் உள்ள சாட்சியும் பாருங்கள். வெளியே சாட்சியை தேடும்போது கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு அத்தன்டிக்காக இருக்கும் என்று சொல்ல முடியாது.
நான் என்கரேஜ் பண்ணுவது உங்களுடைய வாழ்வையே பாருங்கள். தருவேன் செய்வேன் என்று வாக்கு கொடுத்து விட்டு ஏமாற்றி விட்டாரா? இருக்காது. மாறாக வேறு ஒன்றை அற்புதமாய் தந்திருப்பார். எனக்கு செமி கவர்மெண்டில் வேலை கிடைத்தது அந்த காலத்தில். இடையில் ஒருவர் பணத்தை கொடுத்து தட்டி பறித்து கொண்டு விட்டார். அப்படி ஒரு வேதனை, புரியவில்லை. உடனே சுதாரித்து கொண்டேன். நீர் ஏதோ செய்கிறீர் கடவுளே, இதை தாங்கிக் கொள்ள பலந்தாரு என்று விட்டுவிட்டேன். அடுத்து டீச்சர் வேலை கிடைத்தது. அந்த வேலை கிடைத்திருந்தால் பென்ஷன் இல்லை, இவ்வளவு சம்பளமும் கிடையாது, இதில் கிடைத்தது போல லீவும் இல்லை, மேன்மைக்குரியதும் அல்ல. யோசித்து பாருங்கள். ஆபிரகாம் கொஞ்சம் தடுமாறினான். பேர் மட்டும் திராஜாதிகளுக்கு தகப்பன் என்று அபிராம் என்பதை ஆபிரகாம் என்று கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லிக் கொள்கிறான். ஒரு பிள்ளை இல்லை என்று எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். இதையும் கேட்டு கலங்கினானோ என்னவோ, மனைவி சாராளின் பேச்சை கேட்டு தடுமாறி இஸ்மவேலுக்கு தகப்பனானான். இது மாமிச பிள்ளை. கர்த்தர் விடவில்லையே. வாக்குத்தத்த பிள்ளை ஈசாக்கை கொடுத்தார். ஆபிரகாம் தடுமாறி விட்டான், மருண்டு விட்டான், பயந்து விட்டான், கொஞ்சம் அசைந்து விட்டான் என்பதற்காக விட்டு விட்டாரா? விடமாட்டார். சாராளின் செத்து போன கற்பத்தை உயிர்ப்பித்தார். மக்களை, தடுமாற்றம் வருவது சகஜம்தான். நாம் இந்த உலகில் தான் வாழ்கிறோம். ஆனால் அந்த தடுமாற்றத்திற்கு உயிர் கொடுத்து விழுந்து விடாதீர்கள். இதற்குத்தான் பிலிப்பியர் 1:29 பார்க்க சொன்னேன். கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. பாடு என்பது அருளப்பட்டிருக்கிறது, அதாவது ஒரு ஆசீர்வாதம் போல வேதம் சொல்லுகிறது. அது இல்லாவிட்டால் முன்னேற்றம் கிடையாது. பாடுகள், சோதனைகள் நம் வாழ்வில் பிரிக்க முடியாதவைகள். இயேசுவே சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடங்கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. இந்த உதாரணத்தை நான் அடிக்கடி சொல்வது உண்டு. மாடு கட்டுவதற்கு பூமியிலே முளைக்குச்சியை நட்டு அதன் தலை மீது அடித்து அடித்து உள்ளே இறக்குவார்கள் பூமிக்குள்ளே. பின் ஸ்ட்ராங்காக இருக்கிறதா என்று அசைத்து அசைத்து பார்த்து மறுபடியும் அடித்து உள்ளே இறக்குவார்கள். அது கொஞ்சம் இப்படி எப்படி அசைந்தால் போதும், அதாவது மருண்டால் போதும், மறுபடியும் அடித்து உள்ளே இறக்குவார்கள். அதற்கப்புறம் பின் எப்பேற்பட்ட முரட்டுக்காலையும் அதில் கட்டலாம், அது அசையாது. அப்படித்தான் நமது விசுவாசம், நமது உறுதி, நமது அர்ப்பண வாழ்வு இவற்றை அசைத்து பார்க்க பல வழிகளும் இந்த சோதனைகள் வரும். நிதானமாக முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் எல்லாவற்றையும் செய்யுங்கள். கர்த்தர் கையில் கொடுத்ததை மீண்டும் மீண்டும் பிடுங்கி பார்க்காதீர்கள். உறுதியாயிருந்த யோசேப்பு, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, மொர்தகாய் உயர்வோ உயர்வடைந்தார்கள். இவர்களை அசைத்து பார்க்க தடுமாற்றம் அடைய செய்ய சாதாரண சோதனை அல்லங்க, ஜீவனுக்கே வேட்டு வைத்தான் சத்ரு. இவர்கள் உறுதியாயிருந்து வெற்றி பெற்றார்கள். நீங்களும் நானும் அப்படியே இருப்போம். அமோக வெற்றி வாழ்வு வாழ்வோம். ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, விசுவாசத்தில் நாங்கள் தடுமாறும் போது எங்கள் கைகளையும் எங்கள் ஆத்துமாவை உமக்கு நேராக உயர்த்துகிறோம். இந்த பலவீனம் எங்களை விட்டு நீங்க உமது கிருபையும் பலமும் வேண்டும். அது போதும். விசுவாசத்தில் உறுதியாய் இந்த உமக்கு காத்திருந்து நிறைவாய் பெற்றுக்கொள்வோம், வாழ்வோம், உமக்கு மகிமையை செலுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.